அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தநாள் காணும் குன்னத்தூரை சேர்ந்த சாவடியூரில் வசிக்கின்ற மதிப்புக்குரிய அண்ணன் செல்வம் அவர்களுடைய பிறந்தநாள் முன்னிட்டு எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKKATTALAI சார்பாக இந்த மரக்கன்று வைக்கின்றோம். நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் பெற்று அவர்கள் பரம்பரை முழுவதும் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகின்றோம். எல்லா வளமும் எல்லா செல்வமும் பெற்று நீடூழி வாழ வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இந்த மரக்கன்று வைத்த பின்பு தொடர்ந்து சாலை ஓரத்தில் உள்ளவர்களுக்கு உணவு வழங்குகின்றார். அந்த நல்ல உள்ளத்திற்கு மீண்டும் ஒரு முறை இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தாப்பா.